Hi friends, welcome back to our channel Rakshus tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கர்ப்பிணிகள் எல்லாருக்குமே வந்து டெலிவரி அப்படிங்கிற ஒரு நேரம் வரும்போது அவங்களுக்கு அந்த டெலிவரி ரூமில், அதாவது அந்த லேபர் லேபர் ரூமில் என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும், அந்த டைமில் அந்த லேபர் பீரியடில் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க, அப்போ அவங்க எப்படியெல்லாம் கோஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அது வந்து என்னமோ ஒரு மிகப்பெரிய ரகசியம் மாதிரியும் அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடையும் இருப்பாங்க. சில பேருக்கு பயமாகவும் இருக்கும். கொஞ்சம் யங் ஏஜில் மேரேஜ் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ்டாகவே இருந்தாலுமே இதை பற்றின போதுமான ஒரு, ஏன்னா வீட்டில் ஒரு பொண்ணாக இருக்கலாம், இதுக்கு முன்னாடி வேறு யாருக்குமே வந்து டெலிவரி ஆனதை பார்க்காம இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பேசுனதை கேட்காம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். ஐயோ நம்ம டெலிவரி எப்படி இருக்குமோ, அந்த டைமில் என்னென்னலாம் பண்ணுவாங்க, நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களும் பெருசாக வந்து அதை ஓப்பன் அப்பாக வீட்டில் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிள்ளை வந்து முன்னாடியே பயந்துரும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால அதை வந்து பெருசாக சொல்ல மாட்டாங்க. பட் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டெலிவரி அப்படின்னு அட்மிட் ஆனதுலேருந்து டெலிவரி வரைக்குமே உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து டெலிவரி டைமில் நீங்கள் டெலிவரிக்கு அட்மிட் ஆனதுலேருந்து பேபி பிறக்கிற வரைக்கும் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து வீட்டிலே வந்து சில சிம்டம்ஸோடு தான் நீங்கள் போவீங்க. அதாவது சில பேருக்கு வந்து பெயின் வந்து லேபர் பெயின் வந்து வீட்டிலேயே ஸ்டார்ட் ஆகிடலாம். ஸோ அந்த பெயின் வந்த உடனே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிடுவீங்க. சில பேருக்கு வீட்டிலே வந்து பனிக்குடம் உடையலாம். வீ வீட்டிலே வந்து பனிக்குடம் உடஞ்சி தண்ணி ஃபுல்லாக போயிடும், ஆனால் பெயின் இருக்காது. சில பேருக்கு பெயின் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் போய் அட்மிட் ஆவீங்க. சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீடிங் ஆகிடும். சில பேருக்கு அதிகமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வந்துடும். ஏன்னா நார்மலாக அந்த லாஸ்ட் டெ டெலிவரி டைமில் அந்த நிற மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செக்கப் போகும்போது டாக்டரே வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆனாலும் ரொம்ப ப்ளீடிங் இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் இம்மிடியேட்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூ டேட்டை தாண்டிடும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான சிம்டம்ஸும் இருக்காது. ஒரு பெயினோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளீடிங்கோ இல்லை பனிக்குடம் உடையிறதோ அந்த மாதிரி எதுவுமே வந்து அவங்களுக்கு இருக்காது. என்னடா டியூ டேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்மிட் ஆகுறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி நீங்கள் போய் எமர்ஜென்சி அட்மிட் ஆனாலும் சரி, அவங்க ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய பண்ண என்ன விஷயம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு ஃபிங்கரை உங்களோட பெண்ணுறுப்புக்குள்ளே விட்டு உங்களுக்கு கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகுதா ஓப்பன் ஆகுதா பா பேபியோட ஹெட்டு வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சா, உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதை அவங்க டயக்னோஸ் பண்ணாதான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து அவங்க யோசிக்க முடியும். ஸோ ஒருவேளை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வாயே ஓப்பன் ஆகாமல் இருக்கும், சில பேருக்கு ரொம்ப கம்மியாக ஓப்பன் ஆகியிருக்கும். பட் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பனிக்குடம் உடஞ்சிரும். அப்போ தண்ணி இல்லாமல் பேபி உள்ளே இருக்க முடியாது. ஸோ நார்மல் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி பண்ணுறதுக்கு கர்ப்பப்பை வாய் எவ்வளோ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு செக் பண்ணுறாங்க அப்படின்னா, அது ரொம்ப கம்மியாக ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா அது ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆகிட்டே இருந்திருக்கும், பெயின் வந்து ரொம்ப வராமல் இருக்கும். ஸோ பெயின் அதிகமாக அதிகமாக தான் அது இன்னும் நல்லாவே ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெயின் நல்லாவே வருது, கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இன்னுமே அது ஜாஸ்தி பண்ணுறதுக்காக இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்படி இல்லை எனக்கு எந்த சிம்டமுமே இல்லை, எனக்கு வந்து கர்ப்பப்பை வாயே ஓப்பன் ஆகலை, எனக்கு வந்து சிம்டம்ஸ் இருந்தும் ஓப்பன் ஆகலை அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரோஸ்டாக்லாண்டின் ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இயற்கையாக நம்ம உடம்புலேயே சுரக்க வேண்டியது. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து கர்ப்பப்பை வாய் திறக்குது அப்படின்னாலே அதுக்கு வந்து இந்த ப்ரோஸ்டாக்லாண்டின் ஹார்மோன் நம்ம நம்ம உடம்புல இயற்கையாகவே வந்து சுரந்து நமக்கு அது ஓப்பன் ஆகும். பட் அப்படி இல்லை அப்படின்னா இவங்க வெளியிலேருந்து இந்த ஜெல் வந்து உள்ளே வைப்பாங்க. வச்சுட்டு வைக்க வைக்க நமக்கு அந்த பெயின் ஸ்டார்ட் ஆகி கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆகும், அந்த சர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அது வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா இவ்வளோ சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அதாவது சர்விக்ஸ் வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகுனா என்ன அர்த்தம், அதுக்கு என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்டாக நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாகவே புரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் சைஸ் ஓப்பன் ஆகிற வரைக்கும் நார்மல் டெலிவரிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப எட்டுலேருந்து பத்து சென்டிமீட்டர் ஓப்பன் ஆனால் தான் பேபி வெளியில் வர முடியும். ஸோ அது வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. சில பேருக்கு அந்த ஜெல்லு வச்சுமே வந்து ஓப்பன் ஆகாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ரெண்டு செகண்ட் டைம் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன டிசிஷன் அப்படிங்கிறதையே முடிவு பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேபர் பீரியட் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிற இந்த ஜெல் வைக்கிறது, உங்களை வந்து செக் பண்ணி, இது எல்லாமே நீங்கள் போய் அட்மிட் ஆன உடனே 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 நடந்துராது. ஏன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த லேபர் பீரியட் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கூட ஆகலாம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ரெண்டு நாள் மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு மூணாவது நாள் தான் பேபியே பிறந்துச்சு அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த லேபரை ஈஸி ஆக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய எக்ஸசைசஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வீட்டு வேலை பண்ணுறது, வாக்கிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து பண்ண சொல்கிறாங்க, செய்ய சொல்கிறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் விஷயம். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் ஆகலாம். நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து நீங்கள் கோஆப்ரேட்டிவாக எவ்வளோ தூரத்துக்கு கோஆப்ரேட்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ ஈஸியாகவும் அவ்வளோ சீக்கிரமாகவும் உங்களுக்கு வந்து பேபி பிறந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல பெயின் வர வர ஆரம்பித்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து உங்களோட ஏனஸ், அதாவது உங்களோட ஆசன வாய் வழியாக உங்களுக்கு வந்து பெயின் நல்லாவே வந்துருச்சு, கர்ப்பப்பை வாய் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஆசன வாய் வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிமா கொடுப்பாங்க. இந்த இனிமா எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களோட டெலிவரி டைம் பக்கத்தில் வந்துருச்சு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து உள்ளே இருக்க கழிவுகள் நீங்கள் வந்து புஷ் பண்ண வேண்டியது வரும் பேபியை. அப்போ புஷ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் உள்ளே இருக்க கழிவுகள் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக வயிறு சுத்தம் பண்ணுறதுக்காக அந்த இனிமா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ வலி இருந்தாலுமே அதை நீங்கள் வந்து பொருட்படுத்தாமல் அந்த டைமில் வந்து நீங்கள் மோஷன் போயிட்டு நல்லா வயிறை காலி பண்ணிட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ் பண்ண சொல்கிற நேரத்துக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சில பேர் நினைப்பாங்க நம்ம வந்து ந அந்த புஷ் பண்ணுற மாதிரி வரும், அந்த அவங்களே சொல்லிடுவாங்க உங்களுக்கு வந்து எப்போ வந்து பேபியை வெளியில் தள்ளணும், ஏதோ உள்ளேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஃபீல் வருதோ அப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம புஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் டாக்டர்கிட்ட சொல்லிடணும். அப்போ சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து எப்பப்போ புஷ் பண்ண சொல்கிறாங்களோ அப்போ மட்டும் பண்ணணும். நம்ம வந்து நினைப்போம் சில நேரங்களில் நல்லா புஷ் பண்ணி விட்டுட்டா சீக்கிரமாகவே பேபி வெளியில் வந்துடும் அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு. அது உங்களுக்கும் பிரச்சனை, உங்கள் பேபிக்கும் பிரச்சனை. ஸோ டாக்டர் சொல்லுவாங்க இந்த டைமில் புஷ் பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டைமில் புஷ் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணணும். ஏன் முன்னாடியே நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் மினிட் பேபி வெளியில் வர்ற டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே புஷ் பண்ணி புஷ் பண்ணி உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக வேஸ்ட் ப வேஸ்ட் பண்ணதுனால அந்த டைமில் உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி இல்லாமல் போயிடும், அந்த ஸ்டெமினா இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் தேவைப்படுற நேரத்தில் உங்களால் வந்து புஷ் பண்ண முடியாது, நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பேபி வெளியில் வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி அப்படிங்கிறதுனால அந்த வஜைனா வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். பேபி வெளியில் வரப்போ சர்விக்ஸ் வந்து டைட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாப்பாவோட ஹெட்டு வந்து நல்லா தெரிஞ்சு வெளியில் வர்ற டைமில் வந்து அங்கே வந்து ஒரு கோடு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரியோ இல்லை சைடு வைஸாவோ அவங்க வந்து கட் பண்ணுவாங்க, ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிடுவாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எபிசையோட்டமி கட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஃப்ரீயாக வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து நார்மல் டெலிவரியில் எல்லாருக்கும் சகஜமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த டைமில் நமக்கு ஆல்ரெடி இருக்கிற பெயினில் இந்த பெயின் நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப லைட்டாக சில பேருக்கு வந்து பேபியோட ஹெட்டு இல்லை அந்த டைமில் வந்து அவங்களோட அந்த சைஸு அது எல்லாத்தையும் பொறுத்து சில பேருக்கு கொஞ்சம் லாங்காக கட் பண்ணலாம், சில பேருக்கு லைட்டாக கட் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இதை வந்து தான் வந்து நம்ம எபிசையோட்டமி கட் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து அதுக்கப்புறமா ஸ்டிச் போட்டுருவாங்க, சூச்சர் போட்டுருவாங்க. போட்டதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து அந்த டெலிவரிக்கு பிறகு அந்த சூச்சர் வந்து கொஞ்சம் லைட்டாக சுருக்கு சுருக்குன்னு ஒரு பெயினோடு இருக்கும், அவ்வளோதான். அதுவும் நெக்ஸ்ட்டு நீங்கள் டெலிவரி ஆஃப்டர் டெலிவரி செக்கப் போகும்போது அது தன்னால் விழுந்துடும், அதுக்குள்ளே உங்களுக்கு நல்லாவும் புண்ணு ஆறிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து உள்ளே நடக்கிற ப்ராசஸ். இதுதான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. மற்றபடி இதில் வந்து பயப்படுறதுக்கோ இல்லை பீதி ஆகிறதுக்கோ எதுவுமே கிடையாது. ஸோ எவ்வளோ வலி வந்தாலுமே நம்ம கொஞ்சம் அதுக்கு அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து அந்த வலிகள் வந்து ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் பண்ணாது, நம்ம வலியை வந்து தாங்கிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.